திமுகவுல என்ன ஆச்சுன்னு தெரியல, யாருடைய கண்ணு பட்டுச்சோ தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இப்படியே நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுப்பினர்கள், யாரு உறுப்பினர்கள், ஊபிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முலாம் பூசிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது என்ன தப்பு செய்யாம அப்படியே வந்து அம்பலமாகுமா? தப்பே பண்ணாம இதெல்லாம் வந்து நடக்குது நடக்குதுன்னு சும்மா பைத்தியமா ஊடகங்கள்லாம் பேசுறது. நிறைய கேள்விகள் கேட்கலாம். சுருக்கமா சொல்றேன், செந்தில் பாலாஜி அவர்களை மிஞ்சும் அளவுக்கு kn nehru அவர்களுடைய செல் வாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குதே அப்படிங்கிறது தான். இன்னும் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, பட் தம்ப்நெயில் பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு லிசன் ஆயிருக்கும். ஃபுல்லா டீடைல்டா கழுவி கழுவி சூப்பரா பேசுவோம். என் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. kn nehru அவர்கள் எந்த விஷயத்துல செந்தில் பாலாஜி அவர்களை விட சிறப்பா அவரை விட மிஞ்சும் அளவுக்கு செயல்பட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு தெரியும் செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வாங்கி தரேன், அரசு வேலை, இது வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அரசு வேலை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நபர்கள்கிட்டயும் பணம் வாங்கி மோசடி செய்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேஸ் வரும்போது திரும்பவும் நான் அந்த பணத்தை எல்லாத்தையும் வாங்கிய நபர்கள்கிட்ட திரும்ப கொடுத்துட்டேன், நான் பண்ணிட்டேன், அவங்க கிட்ட கொடுத்துட்டேன், திரும்பவும் அதே விஷயத்த நீங்க பேசுனீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு டைம் கேட்டிருந்தாரு. அப்போ புடிச்சு நல்லா கில்லு கில்லு கில்லுன்னு கிள்ளி விட்டு எல்லாம் பண்ணிட்டு அந்த சதையை பிச்சுக்கிட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் தெரியாம கிள்ளிட்டேன், இந்தா வேணா சதையை எடுத்துட்டு போய் அதுல ஒட்டிக்கோ அப்படின்னு சொன்னா ஒட்டிக்குமா? தானா ஒட்டிக்குமான்னு கேக்குறேன். எப்படி சார் எப்படி? அது ஓகே அப்படி நடந்துச்சு. அண்ட் kn nehru அவர்கள் மேல அதே மாதிரியான ஒரு மோசடி அப்படிங்கிறது இப்போ இருக்கு. ஊழல் அப்படின்னு சொல்லலாம். மோசடி அப்படிங்கிறது ரொம்ப அப்படி இருக்கு, ஊழல்னு வச்சுப்போம். இதான் நல்லா எப்பவுமே நம்ம கேட்கறது திமுக அரசாங்கம் மேல, அங்க இருக்கிற நபர்கள் மேல நம்ம கேட்கக்கூடிய விஷயம். கரெக்டா? சோ ஊழல் எவ்வளவு நினைக்கிறீங்க? 888 கோடி. ஏய் கரெக்டா தான் சொல்றியான்னு கேட்டீங்கன்னா உண்மையா கரெக்டா தான் சொல்றேன். 888 கோடி அளவுக்கு ஊழல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அண்ட் முழுசா டீகோட் பண்றேன், என்னன்றதை கேளுங்க. இப்ப kn nehru அவர்களுடைய பிரதர், அதாவது தம்பியான ரவிச்சந்திரன் அவர்கள் நடத்தக்கூடிய ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு நிறுவனத்தின் மேல அமலாக்கத்துறை அப்படிங்கிறவங்க ரைடெல்லாம் வந்து நடத்துனாங்க. இதுல சோதனைகள் செய்யும் போது நிறைய விதமான ஊழல்கள், விதமான எக்கச்சக்கமான ஊழல்கள் அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கு. இதுல ஒரு விதமான ஊழல் இதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதுதான் நான் சொன்ன அந்த ஊழல். இதுல kn nehru அவர்கள் கட்டுப்பாட்டின்படி அவருக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா MAWS அப்படின்னு சொல்லக்கூடிய municipal administration and water supply. ஓகேவா? இதுக்கு இவர் தான் அமைச்சர் அப்படிங்கிறது இருக்கு. சோ இதன் அடிப்படையில 2538 காலி இடங்கள் இருக்கு. ஓகே, காலி இடங்கள் இருக்கு. இதுல நான் சொல்லக்கூடிய நபர்கள் வந்து எல்லாருக்கிட்டையுமே அவர் பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு இல்லை. ஆனா மெஜாரிட்டியா நிறைய பேர்கிட்ட பணங்கள், பல ஜாப்ஸ் அப்படிங்கிறது விற்கப்பட்டிருக்கு. அதுல தலா ஒரு ஒரு வேலை வாய்ப்பு, உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படின்னா 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் நீங்க பணம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு பண விகிதத்தை கோட் பண்ணியிருக்காங்க. சோ இவங்க கோட் பண்ண பணத்தை அவங்களும் நிறைய பேர் கொடுத்துதான் இந்த வேலையை வாங்கியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அண்மையில இது வந்து ஒரு பெரிய ஒரு மேடை போட்டு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கையாலேயே விருதெல்லாம் வழங்கியிருந்தாரு, நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். பட் இதுல ஒரு மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிறது ஐயாவுக்கு தெரியுமா இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி. குறிப்பிடத்தக்கது வச்சுக்கலாம். இதை ஏனோ தானோன்னு யாருமே அடிச்சுலாம் விடல. அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க, தமிழக அரசாங்கம் தமிழக காவல்துறை கிட்ட, அதுவும் டிஜிபி கிட்ட PMLA அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசன்டேஷன் ஆஃப் மணி லாண்டரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்ட் படி 62/2 படி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத தெரிவிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில எக்கச்சக்கமா ஏதோ பெரிய அளவுல அவங்க கிட்ட வந்து டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ, நிறைய டாக்குமெண்ட்ஸை இடி கையில வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவா பேசுறாங்களோ, இல்லைன்னா அவங்க எப்படி இவ்வளவு அளவு எங்க கிட்ட இருக்குங்க ஆதாரம், நீங்க கரெக்டா இதற்கான ஒரு என்ன நீங்க விசாரணை பண்ணணுமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா ஆவணங்கள் சிறப்பா இருக்கு அவங்க கையில அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ கே நேரு அவர்கள் என்ன சொல்லணும், அப்படியா அப்படின்லாம் சொல்லாம அப்படிலாம் ஒரு ஊழலே நடக்கலையே, யார் சொன்னது அப்படின்லாம் ஒரு ஊழல் நடந்துச்சுன்னா அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக அந்த இடத்துல இருந்து கடந்து செல்றாரு. இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் முடிச்சிருவோம். இதை பார்த்ததுக்கு அப்புறம் பாமக தரப்புல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பெரிய அறிக்கையை ஒண்ணு விட்டிருக்காரு. தமிழகத்துக்கு எதிராக குழி தோண்டி இவ்வளவு மோசடிகள், இவ்வளவு ஊழல்கள் அப்படிங்கிறத திரும்பவும் திரும்பவும் மறுபடியும் நிறைய அமைச்சர்கள் பண்ணும் பட்சத்துல அவர்கள் கரெக்டான ஒரு விஷயம், அவங்களுக்கான தண்டனைகள் அப்படிங்கிறதும் அவங்களுக்கான ஆதாரங்கள் அப்படிங்கிறதும் ஆவணங்கள் அப்படிங்கிறதையும் கரெக்டா சிபிஐ என்கொயரி பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவரு ஒரு ஒரு பெரிய ஒரு குண்டு தூக்கி மண்ணக்குள்ள போட்ட மாதிரி அவர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இவர் கூட அண்ணாமலை அவர்கள் அக்கவேறு ஆணுவேரிய புடுங்கி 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 வீசிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சொல்ற விஷயம் 888 கோடி அளவுக்கு நீங்க ஊழல் செய்திருக்கிறீங்க அப்படின்னா சாதாரணமான விஷயம் இது கிடையவே கிடையாது. நகராட்சி நிர்வாகத்துல இருக்கக்கூடிய குடிநீர் வழங்கல் துறையில 2538 காலி பணியிடங்கள் இருந்துச்சு. இதுல நிரப்புறதுக்கு தலா ஒரு ஒரு நபர்கள்கிட்டயும் 35 லட்சம் ரூபாய் கோட் பண்ணி நீங்க வாங்கியிருக்கீங்க, இந்த லஞ்சமா வாங்கியிருக்கீங்க. இந்த அளவுக்கு ஒரு கோடி 888 கோடிங்கிறது இவ்வளோ பெரிய மாசிவான அமௌண்ட்டை நீங்க வாங்கியிருக்கீங்க. இந்த எல்லாமே வசூல் பண்ண ஒரு ஒரு அமௌண்ட்டுக்கும் நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். இனிமே அமலாக்கத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள் அடிப்படையில இவங்க கைப்பற்றினாங்க இல்லையா, இந்த அடிப்படையில சிபிஐ இதுக்கப்புறம் விசாரணை அப்படிங்கிறது தொடங்க போற நிலைமையில அவங்க தீவிரமான விசாரணையில ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளை அண்ணாமலை அவர்கள் வச்சிருக்காரு. சோ அண்ணாமலை பொதுவா ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறாரு அப்படிங்கிற பட்சத்துல அது ரொம்ப வைரலாகவும் அது ரொம்ப வந்து பேசும் பொருளா மாறுறது அப்படிங்கிறது யதார்த்தமான பிரதானமான ஒரு உண்மையாகவும் இருக்கும் சூழ்நிலையில இப்போதைக்கு திமுக அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய பயத்தை கிரியேட் பண்ணிருக்கு. ஏன்னா இப்ப அண்ணாமலை இதை எடுத்து பேசும்போது திரும்பவும் இது வந்து ஆல்ரெடி எல்லாருமே பேசுறாங்க, எல்லா கட்சி தலைவர்களும் இதற்கான கண்டனத்தை கொடுக்கும் போது அண்ணாமலை அவர்கள் வந்து பாயிண்டோட அடிச்சு விடுவாரு, கரெக்டா பாயிண்டோட பேசுவார் இல்ல, அந்த பாயிண்ட் அவர் பேசும்போது ஆப்போசிட்ல யாராலையும் அவருக்கு ஈடு கொடுத்து பேச முடியாது அப்படிங்கிறதும் உண்மையான ஒரு விஷயம். சோ அவர் கையில் எடுத்திருக்கும் இந்த ஒரு ஆயுதத்துக்கு சிபிஐக்கு ஒரு உத்தரவாகவும் கொடுத்திருக்கிறாரு, நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இதற்கு திமுக அரசாங்கம் என்னெல்லாம் வந்து பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் இதுல நாங்க தான் மக்களை காப்பாத்துறது, மக்களை பாஜக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து காப்பாத்துறது, ஹிந்தி ஹிந்தி அப்படின்னு சொல்லி திணிக்க வராங்க, அதுல இருந்து நாங்க காப்பாத்துறது நாங்க தான். இப்போ கிறிஸ்துவ மதம் அண்ட் வந்து முஸ்லீம்ஸ் இவங்க எல்லாருக்கும் பாதுகாவலனா இருக்கிறது நாங்க தான் அப்படின்னு சொல்லி நாங்க நாங்கன்னு எல்லா இடங்களையும் சொல்லும் நபர்களுக்காக மக்களாகிய பல பேர் கேட்கக்கூடிய கேள்விகள், எங்களுக்கு இதெல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல, விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் அதெல்லாம் வேஸ்ட், வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க இந்த உங்களுடைய ஆட்சி ரொம்ப சிறப்பா மக்களுக்கான தேவைகள் எல்லா விதத்திலும் பூர்த்தி செய்யப்பட்டிருந்தால், சரியாக இருந்திருந்தால், இந்த ஒரு விஜய் மாதிரி 1000 விஜய் வந்திருந்தாலும் நாங்க அந்த விஜய்க்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டோம். இந்த பிஜேபி மாதிரி 1000 பிஜேபி வந்தாலும் நாங்க பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம். இதே மாதிரி இருக்கிற இப்ப அதிமுக திரும்ப எத்தனை வாட்டி வந்து எங்ககிட்ட கெஞ்சினாலும் பணம் கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் நாங்க ஓட்டு போட மாட்டோம். உங்கள் ஆட்சி சரியாக இருந்திருந்தால், உங்கள் ஆட்சி கரெக்டான வேலைகளை செய்திருந்தால், உங்கள் ஆட்சி மக்களுக்கான தேவை என்ன என்று தெரிந்து சரியாக வேலை செய்திருந்தால் மக்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டு யாரு பக்கம் போகும் அப்படின்னா கன்ஃபார்மா திமுக பக்கம் தான் போகும். அது இல்லை அப்படிங்கும் போது அவங்க நீங்க கதற கதற கதறன்னு எனக்கு தான் வரணும், வேற இப்படி அப்படி அப்படிலாம் பேச வேண்டாம். நீங்க என்ன பண்ணீங்க? நம்மளுடைய அரசாங்கம் என்னெல்லாம் சிறப்பு பண்ணியிருக்கோம், மக்களுக்கு குறை இல்லாம பஞ்சம் இல்லாம கஷ்டம் இல்லாம நிம்மதியா இருக்கிறாங்களா? 1000 ரூபாய் கொடுக்குறோம். சரி, இந்த லிஸ்ட்டை நான் அப்படியே சொல்றேன் பாருங்க. நீட் எக்ஸாம் நாங்க ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன நபர் யாரு? மு க ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பமே வந்து எங்களுடைய ஐயா வந்து சொல்லியிருக்கிறாரு, ஐயா சிறப்பா அதை வந்து நிறுத்திடுவாரு அப்படின்னாங்க. இன்றைய வரைக்கும் அது ரத்து பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னா இல்ல. ஏன்னா எங்க கிட்ட வந்து மத்திய அரசாங்கம் எங்க கையில கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுலபமான ஒரு பதிலை கொடுக்குறாங்க. எடப்பாடியார் எப்படி போய் அங்க போய் அவரு சேரலாம்? எப்படி பாஜக கூட கூட்டணி அமைக்கலாம்? இன்னைக்கு கூட்டணியில அமைக்கிறதுக்கு முன்னாடி நீட்டை ரத்து பண்ணீங்கன்னா தான் நான் வருவேன் அப்படின்னு உங்களுக்காக அவர் கேட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை அப்படியே திருப்பி திருப்பி நம்ம ஃபேமிலிஸ்ல நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒண்ணு நடக்கும், ஒரு விஷயம் வந்து என்ன உண்மை அப்படிங்கிறது அவங்களுக்குமே தெரியும், ஆனா அதை ஒத்துக்க முடியாது. திருப்பி அப்படி நம்ம பக்கம் எப்படி ரிவர்ஸ் விடலாம், எப்படி வந்து சுத்தி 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 நம்ம கிட்டே விடலாம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு உனக்கு வந்து ஜுரம் அடிச்சிருச்சு, எப்ப அவங்களுக்கு ஜுரம் அடிக்குது, அவங்க வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருப்பாங்க, அவங்க ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டாங்கன்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த விஷயம் நம்ம சாப்பிட்டதுனால இந்த மாதிரி ஜுரம் வந்துருச்சு, நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், உடனே ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஜுரம் வந்துருமான்னு கேட்காதீங்க. ஒரு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ண முடியாது. நீ வாங்கி கொடுத்தல, நீ வாங்கி கொடுத்ததுனாலதான் எனக்கு ஜுரம் வந்துச்சு, நீ வாங்கி கொடுத்தது சாப்பிட்டதுனாலதான் எனக்கு ஜுரம் வந்துருச்சு. அப்ப நமக்கு என்ன இருக்கும், ஐயோ நம்ம ஏன் தான் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோமோ, நம்மளால ஜுரம் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சிக்கு தள்ளப்படுவாங்க. உங்களுக்கு புரியுதா? அதே மாதிரி இங்க நடக்கிற விஷயங்கள் யார் மேல, நான் வாங்கி கொடுத்தா உனக்கு எங்க போச்சு புத்தி, நீ சாப்பிடாம இருந்திருக்கணும். பாயிண்ட் கரெக்ட் தானே? சோ இதுதானே சரியான ஒரு விஷயமும். உங்களுக்குன்னு ஒரு சுயமா யோசிக்கிற தன்மைன்னு ஒண்ணு இருக்கணும்ல. அந்த மாதிரி நீட்டை ரத்து பண்ணுவோம் சொன்னது யாரு? நீங்க வந்து அவங்க மேல தள்ளி விடுறது ஏன் அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. இந்த ஒரு விஷயம் பத்தியே ரொம்ப பேசிட வேண்டாம், இன்னும் நிறைய இருக்கு. சாராயம் அதாவது டாஸ்மாக் கடைகள் திறக்கவே மாட்டோம், எல்லாத்தையுமே இழுத்து மூடிடுவோம் அப்படின்னு சொன்ன திமுக அரசாங்கம் இன்னைக்கு டார்கெட் வச்சு இலக்கு வச்சு சாராய கடையில மதுபானங்கள் ஒரு ஒரு பாட்டில் மேல அது எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியும், வித்து அதனுடைய லாபம் ஈட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அண்ட் நகைகள் எல்லாத்தையுமே அடகு வைங்க, நாங்க திரும்பவும் மறுமுறை மீட்டு கொடுப்போம், நாங்க உங்களுக்காக உதவியா நிற்போம் அப்படின்னு சொன்ன அரசாங்கம் இன்னைக்கு என்ன பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை மக்கள் மத்தியில அதிகமாக கேட்கப்படுது. ஏன்னா ஒரு காலத்துல தங்கத்துல தாலி அப்படின்றத கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தங்கத்தினுடைய விலை எங்கேயோ ஒரு உச்சத்துல இருக்கும் போது அதெல்லாம் திரும்பவும் வாங்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெருத்த கனவா ஏழை ஒரு ஜனங்களுக்கெல்லாம் இருக்குதான் செஞ்சுட்டு இருக்கு. கரெக்டா? அது வந்து ரத்து பண்ணப்பட்டுச்சு. அடுத்து மடிக்கணினி அப்படின்னு சொல்லக்கூடிய லேப்டாப்ஸ் இளைஞர்களுக்கு கொடுக்க முடியல, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்க முடியல, போச்சு. சைக்கிள் முடிஞ்சு, அதோட சொல்லியும் முடிச்சு விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து மக்களுக்கு குட்டி குட்டியா கிடைச்சிட்டு இருந்த அந்த விஷயங்களும் போயிடுச்சு. சரி, ஓகே, இதுதான் போச்சு. இதெல்லாம் தூக்கிட்டு 1000 ரூபாய் ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு பெண்களுக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. பட் இதை என்ன பண்ணீங்க? இதையும் கடைசி கட்டத்துல அப்படியெல்லாம் ஃபுல்லாலாம் கொடுத்துட முடியாது, எல்லா பெண்களுக்கெல்லாம் கொடுத்துட முடியாது, நாங்க வந்து ஒரு அப்படியே பிரிக்கிறோம், பாட்டு பாட்டா பிரிக்கிறோம், இவங்களுக்கு கொடுக்கலாம் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பிரிச்சுட்டு அப்புறம் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் வந்து போயிடுச்சு. அதுவும் வந்து நிவர்த்தியா எல்லாருக்கும் கிடைச்சிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பட் இப்போ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, எப்போ எல்லாம் முடிஞ்சு கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்ற மாதிரி கதையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அடுத்த கட்டமா எனக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தி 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 பல மேடைகள்ல சொன்னதுக்கு அப்புறமா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களே எடுத்துக்கோங்களேன், போய் கிறிஸ்துவர்களுக்கு முன்னாடி பேசும்போது நான் ரொம்ப மாற தட்டி சொல்வேன், நான் ரொம்ப சந்தோஷமா சொல்வேன், நான் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்றதும், இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவன், பாஜகவினருக்கு சங்கிகளுக்கு வயிறு எறிஞ்சா எரியட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றதும் இது இருக்கு. ஹிந்துஸ்க்காக நீங்க வந்து ஃபேவரிசம் அப்படிங்கிறது ஏங்க பண்ண மாட்டேங்கிறீங்க? நான் ஒரு ஹிந்துன்னு ஏங்க பெருமையா சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டா, பெரும்பான்மையா நமக்குள்ள இருக்கிறது யாரு? எல்லாருமே ஹிந்துஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சுட்டு போறது. இது ஏங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு அங்கேயும் ஒரு அரசியல் நடக்குது. அடுத்த கட்டமா சமூக நீதிக்கு காவலாளர்கள் நாங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக அரசாங்கத்துல இப்போ பாருங்க, பட்டியல் சமூகத்தினர் பொது தொகுதியில போட்டியிடுறதுக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு உத்தரவை பிறப்பிச்சது யாரு? நாங்க வந்து என்ன பண்றீங்க, சமூக நீதிக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்றவங்க, இதை ஏன் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியும் வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட்டுருங்க. இப்போ ரொம்ப சமீபத்துல ஒரே ஒரு நெல் மணியை கூட வீணாக்க கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் ஏழை விவசாயிகளுடைய கண்ணீர் இன்னும் பொங்குது. ஏன் பொங்குது? எங்களுக்கு என்னைக்குங்க நீங்க செஞ்சிருக்கணும்? முளைச்சிருச்சு ஒரே ஒரு மணிங்கிறீங்களே, மூட்டை மூட்டையா முளைஞ்சு போய் என்ன இதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு எங்களுக்கு புரியல. எங்களுடைய குடும்பங்கள், எங்களுக்கான கடன்கள், எங்களுடைய மேல் படிப்பு செலவுக்காக, என்னுடைய குழந்தைங்களுடைய கல்யாணத்துக்காக அப்படின்னு அவங்க கோடியிலலாம் சம்பாரிச்சுட்டு போறது கிடையாது. குட்டியா, ஏதோ ரொம்ப குட்டியா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஓரளவுக்கான லாபம். அதுவும் இல்லாம முளைஞ்சிருச்சு. ஒரு ஒரு நெற்க மூட்டைகளும் முளைஞ்சு முளைஞ்சு நிக்குது. ஒரு அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு, லைட்டா தானே அப்படின்னு சொல்லிட்டு. உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தது என்ன, அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்ல, ஆப்போசிட்ல இருக்கிற எதிர்கட்சிகள் ரொம்ப வந்து குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னு. அப்போ அங்க ரிலீஸ் பண்ணப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியாம இருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது, இனிமே ஒரு நெல் மணி கூட வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கிறதா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. சோ இது என்ன நடக்குது, இது என்ன முடிஞ்சு போச்சே, எல்லாம் தான் முளைச்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன, எங்க இருந்து ஒண்ணு கூட வேஸ்ட் ஆகாது, இதுக்கப்புறம் எல்லாம் முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அங்க இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் ப்ரிகாஷன்ஸ் அப்படிங்கிறது வேணும். மழை வரும் அப்படின்னா வருடாந்திரம் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் அழறதும், வருடாந்திரம் சென்னை போன்ற நிறைய இடங்கள்ல தண்ணி வருது, வெள்ளம் வந்துருது, எங்களால தாங்க முடியல, பாம்பு வருது வீட்டுக்குள்ள, பூரா வருது, தண்ணி உள்ள வருது அப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகளும், ரோட்வேஸ்ல பள்ளமா குழியா தண்ணி நிக்குது, எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கிறது, எவ்வளவோ பிரச்சனைகள், மெட்ரோக்காக நோண்டப்படுற பள்ளத்துல விழறது, எவ்வளவோ பிரச்சனைகள், இது எல்லாமே வருடம் வருடம் நடக்குது. அப்போ ஒரு வருஷம் நடக்குதுன்னா அடுத்த வருஷம் நடக்காம இருக்க என்ன செய்யணும், அப்போ அந்த வெயில் காலத்துல என்ன பண்ணணும், அதை பண்ணணும்ல அப்படிங்கிற கேள்வி மக்கள் நிறைய கேக்குறாங்க, நிறைய வந்து பேசுறாங்க. Because of ஊடகங்கள், because of social media platforms, எல்லாருக்கும் எல்லாமே புரியுது, எல்லாரும் கேட்குறோம், எல்லாருமே பேசுறோம். நிறைய விஷயங்கள் முன்பை விட இப்ப டிஸ்கஷன்ஸ் அப்படிங்கிறது ஃபேமிலி மத்தியில போகுது. அவங்க ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு அவங்க நம்ம கிட்ட ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்றது, நம்ம இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம ஒரு விஷயம் அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்றது, யூடியூப்ல அண்ட் நிறைய பிளாட்ஃபார்ம் சொல்லிட்டே போகலாம். ஒன்னோடத்துலயும் பார்த்துட்டு நான் அதுல அதை பார்த்தேன், இப்படின்னு சொன்னாங்களே, அதுல நான் இது தானே பார்த்திருந்தேன், இதுல இப்படி தானே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது விவாதமாவே போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே எப்படி சார்ட் அவுட் பண்ணி, எப்படி பிரச்சாரம் பண்ணி, இது இன்னும் ஒரு 6 மாத காலத்தை கரெக்டா எந்த கட்சி யூட்டிலைஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு மக்களின் ஓட்டு வாக்கு எல்லாமே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். 2026 அப்படிங்கிற ஒரு சூப்பரான அரசியல் களம் யாருக்கு போக போகுது அப்படிங்கிற உங்களுடைய ஆசையை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.